நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
வினாடியும் பயங்கரவாத அச்சுறுத்தலுக்குள்ளப்பட்ட மாநிலம். 3 லட்சம் ராணுவம் அங்கே இருக்கிறார்கள், ஒருவர் இருவர் அல்ல. அந்த சிறிய மாநிலத்திற்குள்ளே 3 லட்சம் ராணுவ வீரர்களை கொண்டு வைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த இடத்திலே பகல்காமிலே ஏன் ஒரு ராணுவ வீரர் கூட இல்லை? அந்த கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டல்லவா அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு 40 நிமிடம் இருக்கிறார்கள். நம்முடைய அன்பிற்குரிய சகோதரிகளுக்கு முன்பு மிக பயங்கரமாக அவர்களுடைய கணவர்களை, தந்தையர்களை, சகோதரர்களை கொலை செய்கிறார்கள். மிக சாவகாசமாக போகிறார்கள். ஆமா, இன்னைக்கு எங்க முதலமைச்சர் வந்து ஒரு ஏடிஜிபி அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு ஏடிஜிபி வந்து அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிருக்கோமே. சட்டம் ஒழுங்கை பற்றி பேசுவதற்கு அமித்ஷாவுக்கு என்ன தகுதி இருக்கிறது? இதெல்லாம் நான் எதற்காக நான் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், வரக்கூடிய நாட்கள் எவ்வளவு ஆபத்தான நாட்கள் என்பதற்காக சொல்கிறேன். கலாச்சாரத்தை பற்றி எந்த விதமான புரிதலும் இல்லாதவர்கள். நான் கேட்கிறேன், கீழடியை பற்றி ஏன் எடப்பாடி பழனிசாமி வாய் திறக்க மாட்டேங்கிறார்? கீழடியிலே கிடைத்த அந்த தொன்மை பொருட்கள் நம் சமூகத்தினுடைய வரலாறை 5000 ஆண்டுகளுக்கு கொண்டு போய்விட்டதே. 5000 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக ஒரு நாகரிகமிக்க, தொழில் தளமிக்க, வியாபாரம் தெரிந்த, பொருளாதாரம் நிறைந்த ஒரு நாகரிக சமூகமாக தமிழ் சமூகம் வாழ்ந்திருக்கிறது என்கிற வரலாறை வெளியே கொண்டாந்திருக்கின்ற வேளை வாய் திறக்க மறுக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருப்பதற்கு என்ன தகுதி இருக்கிறது? அதை கேட்க மாட்டோமா? யார் கேட்பார்? தமிழ்நாட்டினுடைய நலனை பேணி காத்து அந்த நாகரிகத்தை போற்றி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு தான் இருக்கிறது. கீழடியை பற்றி, கீழடி நாகரிகத்தினுடைய அறிக்கையை வெளியிட மறுக்கின்ற ஒன்றிய அரசை ஒரு வார்த்தை கூட சொல்ல தயாராக இல்லாத நாற்காலியில் ஆசைப்படுவதற்கு என்ன நியாயம்? தமிழகத்தினுடைய வரலாறு தெரியாதவர்கள், தமிழ்நாட்டின் எதிர்காலம் பற்றி கவலைப்படாதவர்கள், தமிழ்நாட்டின் ஏழை எளிய மக்கள், தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின பழங்குடி பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய முன்னேற்றத்தை பற்றி, சமூக வளர்ச்சியை பற்றி எந்த விதமான சிந்தனையும் இல்லாதவர்கள், சிறுபான்மை சமூகங்களுடைய வாழ்வாதாரங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்புணர்ச்சி அற்றவர்கள் எல்லோரும் ஒரு அணியிலே சேர்ந்து இந்த சமூக நீதி கூட்டணியை எதிர்க்கிறார்கள். பனைமரத்துல வந்து கம்பு கட்டி ஏறுறார். ஆனா தலைவர் கலைஞர் என்ன செஞ்சார் தெரியுமா? தென்னை மரத்துல ஏறுகிறவன் கால் வைத்து ஏறுவான் பாருங்க, தழும்பு. அந்த தழும்பாக தன் வாழ்க்கையை முடித்துக் கொண்டார்.
அவருடைய வாழ்க்கை அதுதான். அந்த தழும்புகளில் ஏறித்தான் தேங்காய் பறிக்கணும். தலைவர் கலைஞர் அவருடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு போராட்டமும், ஒவ்வொரு முன்னெடுப்பும், ஒவ்வொரு திட்டமும் இன்று தென்னை மரத்திலே ஏறி அருமையான தேன்கனிகளை பறிப்பதற்கான, நம்மை தூக்கி விடுவதற்கான தியாக தழும்புகளாக இருக்கிறது. அந்த தழும்புகளை தடவி பார்த்து நினைவிலே கொண்டு அதற்கு நன்றி சொல்லி மீண்டும் அந்த நினைவில் நம்மளை புதுப்பித்துக் கொள்வதற்கான விழாக்கள் தான் இந்த விழா. அதனை சிறப்பாக நடத்துகின்ற உங்களுடைய மாவட்ட செயலாளருக்கும் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் என் பாராட்டுக்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன்.
அப்படிலாம் கோபப்படாமல் வரக்கூடிய அனைவரையும் அரவணைப்பது, முடிந்த உதவிகளை செய்வது, உதவி நலத்திட்டங்கள், அதுக்குன்னு நலத்திட்டங்களை ஏற்பாடு செய்து ஆங்காங்கே எவ்வளவு திட்டங்கள் செஞ்சிருக்கிறான். அதை மட்டுமே கின்னஸ் ரெக்கார்டில் வரும். அதை போடணும்னா கின்னஸ் ரெக்கார்ட்லேயே போடலாம். PK Sekar Babu Guinness record அப்படின்னு போடலாம். இதில் என்ன பெரிய வியப்புன்னா, திமுகவில் சேகர் பாபு ஒருத்தர் தான் இருக்கிறாருன்னு பார்த்தா நூற்றுக்கணக்கான சேகர் பாபுகள் இருக்கிறாங்க. அதுதான் பெரிய ஆச்சரியம். இவரை விட்டுட்டு இன்னொரு மாவட்டத்துக்கு பார்த்தா அவர் வேற மாதிரி ஸ்டைலில் வேலை செய்கிறாரு. அதுவும் நமக்கு பார்க்கறதுக்கு மலைப்பாக இருக்குது. நான் ஒரு கட்சியை நடத்துகிறேன், நான் வந்து இந்த அளவு வியந்து பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த கட்சியை நடத்தும் போது என்னென்ன நெருக்கடிகளை சந்திக்கிறேங்கிறது புரிஞ்சுக்கணும். நீங்கள் எவ்வளவு நெருக்கடிகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அதனால தான் என்னால் இதெல்லாம் உணர முடியுது. இல்லைன்னா இது போகிற போக்கில் ஏதோ செய்கிறாரு அவர் அமைச்சர், அவர் கையை நீட்டினா அவர் செய்வார், இவர் அப்படிலாம் கிடையாது. ஒரு கையாவது வாழ வேண்டும் என்பதற்காக, தற்காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கொள்கைகளை விட்டு கொடுத்து சமரசம் செய்து கொண்டு தன்னை இழந்து நிற்கவில்லை. அப்போதும் கூட அவர் முன்வைத்த அரசியலை ஒருபோதும் கைவிடவில்லை. சனாதன எதிர்ப்பை கைவிடவில்லை. மாநில சுயாட்சியை இந்தியாவிலேயே எந்த மாநில முதலமைச்சரும் எண்ணி பார்க்காத ஒன்றை அவர் எண்ணி பார்த்தார். மாநில அரசுகளுக்கும் மத்திய அரசுக்கும் இடையிலான உறவுகள் குறித்து ஸ்டேட் சென்ட்ரல் ரிலேஷன்ஸ் ஆய்வு செய்வதற்கு கமிட்டி போட்டார். ஒரு கொள்கை புரிதல் இருந்தால் எவ்வளவு பிரச்சனைகளையும் வெளிப்படையாக பேச முடியும். பிராங்கா யாரால பேச முடியாதுன்னா ரொம்ப ஹைலி எமோஷனலாக இருக்கிறவனால தான் பேச முடியாது. உணர்ச்சி வயப்படக்கூடியனால பிராங்கா பேச முடியாது, வெளிப்படையாக பேச முடியாது. கொள்கை தெளிவில்லாதவனால வெளிப்படையாக பேச முடியாது. கொள்கை தெளிவுள்ளவர்கள் கடுமையான முரண்பாடுகளை கூட, நுட்பமான முரண்பாடுகளை கூட வெளிப்படையாக பேச முடியும்.
அந்த சிக்கலை தீர்த்து கொள்ள முடியும். அதை கடந்து உறவை பேணி பாதுகாக்க முடியும். அந்த முதிர்ச்சி உள்ளவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிற அணிதான் திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. அங்க போனா வாரலாமா, இங்க போனா அல்லலாமா என்று கருதக்கூடியவர்கள் இந்த கூட்டணியில் இல்லை. நாட்டையும் மக்களையும் பாதுகாக்க வேண்டும் என்கிற பார்வை உள்ளவர்கள் ஒன்று சேர்ந்திருக்கிற ஒரு கூட்டணி தான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி. அந்த கூட்டணியின் வலிமையில் ஒவ்வொரு கட்சிக்கும் பொறுப்பு இருக்கிறது என்பதைப் போல அந்த கூட்டணி பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, சிதறிவிடக்கூடாது, அதை பாதுகாக்க வேண்டும் என்பதிலும் திருமாவளவனுக்கும் பொறுப்பு இருக்கிறது, முத்தரசன் அவர்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது, அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது. நமதே என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.